ஹாய் கைஸ், நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்து சின்னதாக இருக்குன்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் நேரில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட், நீலத்திமிங்கலத்தோட ஹார்ட். காய்ஸ், இது நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கெஸ் பண்ணி ஒரு வெயிட் கமெண்ட்டில் போடுங்க. யார் கரெக்டாக சொல்லியிருக்காங்களோ அவங்க கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன். ஓகே, now இதோட சைஸ் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன கார் அளவுக்கு பெருசாக இருக்குமா. இதோட வெயிட் நூற்றி எண்பது கிலோ இருக்குமா. செகண்ட், ஜெயின் ஸ்குவிட் ஐஸ். அதாவது நம்ம கனவா மீன் சாப்பிட்ருவோம்ல, இந்த கனவா மீன் மாதிரி தான் இருக்கும். அதுலேயே மிக பெரியது தான் வந்து ஜெயின் ஸ்குவிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜெயின் ஸ்குவிட்டோட கண்ணு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃபுட்பால் சைஸ் இருக்குமா. ஒவ்வொரு கண்ணும் ஒவ்வொரு ஃபுட்பால் சைஸ் இருக்குமா. அப்போனா நீங்கள் அதோட ஃபுல் சைஸை யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கனவா மீன் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தேர்ட், ஆப்பிரிக்க யானையோட காது. அதோட காதோட சைஸ் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆவரேஜாக வளர்ந்த மனித உடலோட பெருசாக இருக்குமா காய்ஸ். அப்புறம் நீங்கள் நினச்சி பாருங்க, அதோட பக்கத்தில் போய் நம்ம நின்னோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சின்னதாக இருப்போம், அது எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. நீங்கள் யானை சவாரிலாம் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Fourth, great white shark. கடல்லையே கொடூரமாக வேட்டையாட விலங்கோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கிரேட் ஒயிட் ஷார்க்கும் கண்டிப்பாக அதில் இருக்கும். அதோட ஆவரேஜ் லென்த் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆறு மீட்டர் வரையும் போகுமா. அதோட ஆவரேஜ் வெயிட் பார்த்தோம் அப்படின்னா அறுநூத்தி ஐம்பது கிலோலேருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோ வரையும் போகுமா. இதுவரையும் பிடிச்சதுலேயே மிகப்பெரிய ஷார்க்கோட வெயிட் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி எட்டு கிலோவா. Fifth, airplane turbine engine. அதாவது ஏரோப்ளைனோட இன்ஜினோட சைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு முழுசாக வளர்ந்த மனுஷ பையன் உள்ளே நிற்கிற அளவுக்கு பெருசாக இருக்கும். நார்மலாக நம்மளுக்கே தெரியும் அது பெருசாக இருக்கும் அப்படின்னு. இருந்தாலும் அதோட எக்ஸாக்ட் சைஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சிக்ஸ்த்து, மூஸ். மூஸ் அப்படிங்கிற ஒரு விலங்கு இருக்குது. அது வந்து பார்க்கறதுக்கு மான் மாதிரி இருக்கும், ஆனால் மானோட ஹைட்டாக இருக்கும். அதோட சைஸ் எவ்வளோ பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆவரேஜாக வளர்ந்த மனுஷன் எந்திரிச்சு நின்றா எவ்வளோ பெருசு இருப்பானோ அதை விட ஹைட்டாக இருக்குமா அந்த மூஸ். உங்களோட ஹைட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. செவன்த், டைட்டானிக் கப்பலோட ப்ரொப்பல்லர். டைட்டானிக் கப்பல் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதோட ஒரு ப்ரொப்பல்லர் மட்டுமே த்ரீ ஸ்டோரி பில்டிங் அளவுக்கு பெருசாக இருக்குமா. நைன்த், நாசாவோட சர்டன் ஃபைவ் ராக்கெட். அதோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தோம் அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி த்ரீ வரையும் மேனுஃபேக்சர் பண்ணி ஸ்பேஸ்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ஆக்சுவல் ஹைட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி இருக்குல்ல, அதோட ஹைட்டாக இருக்குமா கைஸ். நைன்த், போயிங் செவன் ஃபோர் செவனோட விங் ஸ்பேன். இந்த ஃப்ளைட் ரெக்கையோட வித்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஸ்கூல் பஸ்ஸை ஒன்று பின்னாடி ஒன்று நிற்க வச்சா எவ்வளோ லென்த் வருமோ அந்த அளவுக்கு வித்து இருக்குமா கைஸ். டென்த், சூரியன். சூரியனோட அளவு எவ்வளோ பெருசு அப்படின்னா ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் பூமியை ஒரு பால் மாதிரி மாற்றினா எவ்வளோ பெருசாக இருக்குமோ அவ்வளோ பெருசு இருக்குமா.